சரவணனுக்கு மீனாட்சியை ரொம்ப பிடிக்கும். பார்த்த முதல் நாள்லேருந்தே ரொம்ப பிடிக்கும். பார்த்த முதல் நாள்லேருந்தே அவங்க பக்கத்துலேயே இருக்கிறது, அவங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை வாங்கி கொடுக்கறது, அவங்க கூடவே சுற்றுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் சரவணன் செஞ்சுக்கிட்டு இருந்தார். மீனாட்சிக்கும் சரவணனை பிடிக்கும். அதனால அவர் செய்கிற இந்த எல்லா விஷயத்தையும் அனுமதிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு லெவலுக்கு மேலே அவங்க ரொம்ப க்ளோஸ் ஆக ஆரம்பித்தாங்க. காதல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தாங்க. வாய் வார்த்தைகளை சொல்லிக்கல அப்படின்னாலும் அது கிட்டத்தட்ட அவங்களுக்கும் சரி, சுற்றி இருக்கவங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே புரிஞ்ச மாதிரியாக தான் இருந்தது. ஆனால் இப்படி இருந்த இந்த ரிலேஷன்ஷிப்பில் திடீர்னு சரவணன் கொஞ்சம் இந்த விஷயத்தை விட்டு விலகி நகர ஆரம்பித்தார். மீனாட்சியோட பேசுறது கிடையாது. மீனாட்சி தனிமையிலேயே இருக்க ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கும் ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு புரியல. அவங்க மனசில் கன்ஃபியூஷன், இவர் நம்மள ஏதாவது தப்பாக நினச்சிட்டாரா அப்படின்ற கன்ஃபியூஷன். ஆனால் சரவணன் இதை பற்றி எதுவுமே பேசலை. அவர் பாட்டுக்கு தனிமையில் இருக்கார். அவங்க பக்கத்தில் வந்து உட்கார்றது கிடையாது, பேசுறது கிடையாது. இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இவங்களுக்கும் இது மைண்டில் என்ன பண்ணுறதுனே புரியல. திடீர்னு ஒரு நாள் சரவணன் திருப்பியும் வந்து அவங்க கூட க்ளோஸாக உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. மீனாட்சிக்கும் ஒன்றுமே புரியல. இவர்கிட்ட இந்த தவறுகளையும் செஞ்சிடக்கூடாது அப்படின்ற விஷயத்தோட மனசில் வச்சுக்கிட்டு நம்ம ஏதாவது தப்பு பண்ணிடுறோமான்ற பதட்டத்தோடவே மீனாட்சி செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் திருப்பியும் சரவணன் விட்டு வெளில போயிடுறாரு. எந்த பேச்சுவார்த்தையுமே இல்லை, அப்படியே விட்டுறாரு. திருப்பியும் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து மீனாட்சியோட திருப்பியும் பேசுறாரு. மீனாட்சிக்கு இதை வாய் வார்த்தையில் எப்படி கேட்கணும்னு தெரியல. இந்த ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணணுமா இல்லை விட்டுறணுமா அப்படின்றது கூட மீனாட்சிக்கு தெரியல. ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்காங்க. சரவணன் ஏன் இப்படி பண்ணுறாரு? மீனாட்சி ஏதாவது தப்பு பண்ணாங்களா? Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. நம்ம Dark Psychology Series பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போகிற கான்செப்டோட பேர் Love Bombing. இது நிறைய நேரங்களில் பெண்கள் செய்வதாகத்தான் சித்தரிக்கப்படும். அதாவது பொண்ணுங்க முதல்ல வந்து நல்லா பேசுகிறாங்க, அப்புறமா தூரமாக இருக்காங்க, திருப்பியும் பேசுகிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை பெண்கள் மட்டுமே செய்கிற மாதிரி இந்த உலகத்தில் காண்பித்தாலும் இந்த உலகத்தில் நிறைய ஆண்களும் இதே மாதிரியான விஷயங்களை செய்வாங்க. அதில் அவங்க வல்லவர்களாகவும் இருப்பாங்க. என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டிபெண்டன்சி கிரியேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை. அதாவது என்னதான் உங்களுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலும் அந்த ரிலேஷன்ஷிப்போட கண்ட்ரோல் எப்பயுமே உங்கள் கையில் தான் இருக்கணும் அப்படின்ற ஆசை சில பேருக்கு இருக்கும். கண்ட்ரோல்னால் என்னென்னா, அவங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டையும் நான் தான் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ற ஆசை சில பேருக்கு சில ரிலேஷன்ஷிப்ஸில் இருக்கும். அப்படி இருக்கிற சிலர் என்ன செய்ய ஆரம்பிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ரொம்ப க்ளோஸாக இருக்கிறது, அவங்க கூடவே இருக்க மாதிரியான ஒரு ஃபீலிங்கை கொடுக்கறது, அதுக்கப்புறமா திடீர்னு விலகிக்கிறது. அப்போ அவங்களுக்கு என்ன தோண ஆரம்பிக்கும், நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்றது தோண ஆரம்பிக்கும். இந்த அட்டென்ஷன் அப்படிங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ட்ரிக்கியான விஷயம். நமக்கு ஒரு இடத்துல அட்டென்ஷன் கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது திடீர்னு ட்ராப் ஆகுது அப்படின்னா அது நம்மளோட மனசாலே ஏற்றுக்க முடியாது. ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம மனசு பதற ஆரம்பிக்கும். அந்த பதட்டத்தை கிரியேட் பண்ணாங்க அப்படின்னா, அந்த நெக்ஸ்ட் அட்டென்ஷனுக்கு அவங்களை ஏங்க வச்சாங்க அப்படின்னா, நெக்ஸ்ட் டைம் இவங்க பக்கத்தில் வரும்போது அவங்க எந்த தவறும் செஞ்சிடாமல் இவங்களுடைய மனசை மகிழ்விக்கிற அளவு நான் எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்றது இன்னொரு பர்சன் யோசித்து செயல்பட ஆரம்பிப்பாங்க அப்படின்றது தான் இவங்களுடைய இந்த ட்ரிக்கு.
இதற்கு இதோடு சேர்ந்து இவங்க இன்னும் நிறைய ட்ரிக்ஸை யூஸ் பண்ணுவாங்க. இதை ஆணும் யூஸ் பண்ணுவாங்க, பெண்ணும் யூஸ் பண்ணுவாங்க. இதுலேருந்து அவங்க பெற விரும்புகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கண்ட்ரோல். நம்ம என்ன செய்யணும் சொல்கிறோமோ அதை தான் அந்த பர்சன் செய்யணும், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை மட்டும்தான் அந்த அடுத்த பர்சன் செய்யணும் அப்படின்ற ஒரு ஆசையோடைய வெளிப்பாடு தான் இந்த Love Bombing அப்படின்றது. இதுவும் நாம் முன்னாடியே சொன்ன மாதிரி இது எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு தான் செய்யணும் அப்படின்றது அவசியம் இல்லை. இது சில பேருக்கு இயல்பாகவே வரும். இதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு தெரியாமையே கூட நீங்களே கூட இந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கலாம், இல்லை உங்கள் பார்ட்னர் கூட இந்த விஷயத்தை உங்ககிட்ட செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனால் இந்த இடத்துலேருந்து இது எங்கே எடுத்துகிட்டு போய் விடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ரெண்டு பேருக்கும் எக்கச்சக்கமான சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸில் தான் இந்த விஷயம் கொண்டு போய் விடும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மேனிப்புலேஷன் அப்படிங்கிறது, அதாவது ஒரு விஷயத்தை வந்து கண்ணுக்கே தெரியாத மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்திடுவேன் அப்படின்றத செய்கிற நம்ம இருக்கோம் இல்லைங்களா. நமக்கு என்ன புரியாது அப்படின்னா, நம்ம யாரை மேனிப்புலேட் பண்ணாலும் அதனுடைய எண்ட் ரிசல்ட் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஏமாற்றமும், ஐயோ நம்மளை இப்படி ஒருத்தன் யூஸ் பண்ணிட்டானே, ஒரு பொண்ணு யூஸ் பண்ணிட்டாலே அப்படின்ற அந்த ஃபீலிங்கும் தான் ஒரு எண்டு ப்ராடக்டாக இருக்கும். அதுலேருந்து எப்பயுமே வந்து அன்பு மலராது, எப்பயுமே வெறுப்பு தான் மலரும். அந்த வெறுப்பு சில நேரங்களில் அன்பாக வெளியில் தெரியும், அவ்வளோதான். ஆனால் எப்பயுமே இது ஒரு பிரச்சனையாகவே தான் இருக்கும். இது உங்களோட வாழ்க்கையில் நடக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னு இப்போ உங்களுக்கு இந்த கான்செப்ட் தெரியும். அப்போ நம்ம என்ன யோசிக்க ஆரம்பிக்கணும், ஒருவேளை இது அந்த மாதிரியான விஷயமோ அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பிக்கணும். அடுத்தது, சில விஷயங்கள்ல நம்ம அசர்ட்டிவாக இருக்க வேண்டியது அவசியமான விஷயம். ஏன், எதற்கு, எப்படி அப்படின்றது கேட்டுருங்க, ஒன்றுமே தப்பு கிடையாது. அப்படி அவங்க நிஜமாவே ஒருத்தன்னா அவங்க அதுக்கு பதில் சொல்லுவாங்க. இல்லை அவங்க மேனிப்புலேட் பண்ண தான் ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு இன்னொரு ட்விஸ்ட் போடுவாங்க. அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இந்த இடத்துல என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. அது நிஜமான ரீசனாக இருக்குது அப்படின்னா அந்த ரீசனை எப்படி எதிர்கொள்கிறது, அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி எப்படி முன்னாடி போகிறது அப்படின்றத பார்க்கலாம். ஆனால் இதே ஒரு சைக்கிளாக அவங்க செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அப்போ நம்ம கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். சில நேரங்களில் சில பேரோடு இருக்கிறத விட தனிமையில் இருக்கிறது பெட்டரு. எனக்கு அட்டென்ஷன்ற அந்த போதை கிடச்சிருச்சு, அந்த போதை கிடைக்குமோன்னு நான் ஏங்கிக்கிட்டே இருக்கேன். ஆனால் அது கிடைக்க வேண்டிய ஒரே நபர் இவங்க இல்லை. என் வாழ்க்கையில் கொஞ்ச நாளுக்கு அட்டென்ஷனே இல்லாமல் இருந்தால் கூட தவறு இல்லை. ஆனால் கொஞ்ச நாள் எனக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் அமையும். ஸோ இவங்களோட தான் நான் ட்ராவல் பண்ணணுன்றது அவசியம் இல்லை அப்படின்ற மன திடத்தை நீங்கள் முதல்ல உருவாக்கிக்கணும். திடத்தை உருவாக்கினதுக்கு அப்புறமாக இந்த விஷயத்தை நீங்கள் கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிக்கணும். அதாவது எனக்கு ஒன்று நீ தேவையில்லை, நீ மேனிப்புலேட் பண்ணுறன்றதுலாம் இல்லை. நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னா, உன்னுடைய இந்த ரேப்பிட் மூடு சேஞ்சஸ் வந்து என்னால் ஏற்றுக்க முடியல, எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்ம இப்படியே இணைஞ்சு பயணிக்கிறதும் சரியாக இருக்காது, நமக்கே ஒரு ஸ்பேஸ் இருந்தால் பெட்டராக நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறமா என்ன நடக்குமோ அது நடக்கட்டும், ஆனால் இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு திருப்பி விட்டுக்கிட்டு இது எனக்கு வேண்டான்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்ட்டு அந்த இடத்த விட்டு நகர்றதுக்கு முயற்சி செய்யுங்க. அதையும் கொஞ்சம் ஸ்லோவாக நகர முயற்சி பண்ணுங்க. ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்துடாமல், சில நேரங்களில் நமக்கும் பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறதும் அவசியமான விஷயம். இல்லை எனக்கு இது கன்ஃபியூஸ்டாக தான் இருக்குது, இது நிஜமாவே இதுதான் பிரச்சனையான்னு எனக்கு தெரியல, எனக்கு தான் இப்படிலாம் யோசிக்கிறேன்னு தெரியல அப்படின்னா சில நேரத்தில் ஒரு சைக்காலஜிஸ்டோடைய சப்போர்ட் எடுத்துக்கிறது அவ்வளோ தவறான விஷயமா இருக்காது. ஒரு கவுன்சிலர் கிட்ட போகிறது அவ்வளோ தவறான விஷயமா இருக்காது. ஆனால் அவ்வளோ தூரத்துக்கு எஃபர்ட் எடுக்க வேண்டிய இடத்துல உங்களோட ரிலேஷன்ஷிப் இருக்கா, இல்லை ஆரம்பத்திலேயே எவ்வளோ பிரச்சனை இருக்கா அப்படின்றது யோசிக்கோங்க. ஆரம்பத்திலேயே எவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் முன்னோக்கி நகர்த்தணுமா அப்படின்றது நீங்களே யோசிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Psychology in தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.